Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ ஒட்டி, அப்புறம் வந்து உங்களோட பேர், அப்புறம் வந்து தந்தை பேர், அப்புறம் உங்களோட முகவரி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே பேசிக் டீட்டெயில்ஸ் தான். நீங்கள் ஈஸியாக வந்து படித்து பார்த்தாலே வந்து புரியும். உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க, education qualification, date of birth, திருமணம் ஆச்சா இல்லையா, என்ன கம்யூனிட்டி, ஆணா பெண்ணா, இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்களே வந்து ஃபில் பண்ணிடலாம். ஓகேவா? என்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா Meikavalar அப்படின்ற ஒரு போஸ்ட்டுக்கு பதினோராயிரத்தி அறநூறுபா ஸ்டார்டிங் சேலரி, ஒரு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. இதற்கு வந்து தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயிலிருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு ஜூலை பதினாலு அப்படின்னு சாரி ஜூலை பதினாறு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷனு. உங்களுக்கு எல்லாமே வந்து சொல்லிட்டேன். ஓகேங்களா? சிம்பிளாக தான் வந்து இருக்காங்க. ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி செயல் அலுவலர் அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயில் வெட்டுவானம் அணைக்கட்டு இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வேலூர்லேயே இது கொஞ்சம் ஃபேமஸான கோவில் தான், அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயில். பாருங்கள், உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா தமிழை வந்து ஏதோ படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். ஓகேங்களா? அதனால் வந்து எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அறநிலைத்துறையிலேருந்து ரிலீஸ் ஆனதுனால. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.